நேற்று சீமான் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து பேசியிருக்காரு. கடந்த காலங்களில் சீமான் வந்து நிறைய முறை தலைவர் Rajinikanth அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. அதில் முக்கியமாக தலைவர் வந்து மராட்டியன், தமிழர் கிடையாது அப்படின்னு பயங்கர ஆவேசமாக பேசியிருக்காரு சீமான். அப்படி இருக்கிற சீமான் வந்து இப்போது பார்த்தீங்கன்னா தலைவர் Rajinikanth அவர்களுடைய வீட்டுக்கே போய் தலைவரை சந்தித்ததோடு மட்டுமல்லாமல் தலைவரோட அந்த மராட்டிய சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய வாள்படம் இருக்கிற குறியீட்டு அறையிலேயே வச்சு தலைவர் Rajinikanth அவர்கள் சீமானுடன் புகைப்படம் எடுத்திருக்காங்க. இதுதான் இப்போது பேசு பொருளாக மாறி இருக்கு. தலைவர் சொல்கிற விஷயந்தான், காலம் என்றைக்குமே பேசாது, ஆனால் கண்டிப்பாக பதில் சொல்லும் அப்படின்னு தலைவர் சொல்கிற மாதிரி சீமானுக்கு இவ்வளோ சீக்கிரமாக காலம் வந்து பதில் சொல்லியிருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். சீமான் வந்து யாரை மராட்டியர் அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரோ அவர்கிட்டயே போய் ஃபோட்டோ எடுத்து, அதுவும் அந்த மராட்டிய சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய வாள் இருக்கக்கூடிய ஒரு ரூமில் போய் ஃபோட்டோ எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு சீமான் வந்திருக்கார்ல. இதை தான் சொல்கிறது, காலம் எல்லாருக்குமே ஒரு மிகச்சிறந்த பதிலை வச்சுருக்கோம் அப்படின்னு.
தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் தலை வணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.